ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. தமிழகத்தில் தற்போது மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கும் செந்தில் பாலாஜி அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். அந்த சமயத்தில் போக்குவரத்து கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்ததாக அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் அவருடைய நண்பர்களான தேவசகாயம், அன்னராஜ், சகாயராஜன், பிரபு ஆகியோர் மீது பாதிக்கப்பட்டவர்கள் புகார் கொடுத்தார்கள். அந்த புகாரின்படி மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தார்கள். இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த நிலையில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுந்தது. மேலும் அதன் அடிப்படையில் தற்போது அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்பான வழக்கை விசாரித்து வரும் மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினருக்கு உச்சநீதிமன்றம் தற்போது நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகி திமுகவினரிடையே தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.